பிறை நிலா நாளும் வளர்வதைப் போல கயிலாயத்தில் திருமுருகன் வளர்ந்து வந்தான். ஒரு நாள் உமையம்மை, நமது முருகனின் பெருமைகளைச் சொல்லுங்கள் என வேண்டினாள். அவளைப் பார்த்து ஈசன், உமையே, நமது மகன் கங்கையால் வளர்க்கப்பட்டான். அதனால் காங்கேயன் என்று பெயர் பெறுவான். சரவணப் பொய்கையில் தவழ்ந்ததால் அவன் சரவணன். கார்த்திகைப் பெண்களிடம் வளர்ந்ததால் கார்த்திகேயன். உன்னால் ஒன்று சேர்ந்து எடுக்கப்பட்டதால் அவன் கந்தன். எம்முடைய ஆறுமுகமே அவனுடைய ஆறுமுகம். எமது தாரகமான ஆறெழுத்தே அவனது மந்திரம். அவன் குழந்தையாக இருந்தபோதிலும் முற்றறிவு உடையவன். அவன் ஒரு காலத்தில் நான்முகனைச் சிறை செய்வான். படைப்புத் தொழிலையும் செய்வான். தேவர்களையும் காப்பான் என்றார். பார்வதி மகிழ்ச்சியடைந்தாள். இந்த நிலையில் சுப்பிரமணிய கடவுள் நவ வீரர்களுடனும் லட்சம் வீரர்களுடனும் தனது பிள்ளை விளையாடல்களை தொடங்கினார். மலைகளை ஒன்றாக எடுத்தார். அவைகளை நில உலகில் வைத்தார். கடல்களை ஒன்றாக்கினார். மேருவை பறித்து பாதாளத்தில் வைத்தார். பூலோகத்தில் உலவுவார். வைகுந்தத்தில் விளையாடுவார். சத்தியலோகத்தில் மறைந்திருப்பார். இவ்வாறு கணக்கில் அடங்காத திருவிளையாடல்களை நடப்பதை அசுரர்கள் அறிந்தனர். ஆனால் யார் செய்வது என்று தெரியவில்லை. தங்களுக்கு அழிவு காலம் ஆரம்பமாகிவிட்டது என்பது மட்டும் அவர்களுக்கு நிச்சயமாக தெரிந்தது. இந்த விபரீத விளையாடல்களை இந்திராதி தேவர்களும் கண்டனர். அச்சம் கொண்டனர். நான்முகனிடம் சென்று தெரிவித்தனர். அப்போது முருகப்பெருமான் ஒரு முகத்தோடு அங்கே காட்சி தந்தான். மேருமலையின் சிகரங்களை பறித்து நான்கு புறங்களிலும் எறிந்தான். அச்சம் கொண்ட தேவர்கள் தங்களை காக்க வந்த கந்தபெருமான் என்று அறியாமல் யாரோ அசுரன் என்று கருதி போருக்கு வந்தனர். இந்திரன் தனது ஐராவதத்தின் மீது ஏறி முருகப்பெருமான் மீது போர் தொடுத்தான். இருவருக்கும் ஆகாயத்திலும் மண்ணிலும் பலவகை போர்கள் நடந்தன. இந்திரன் மார்பில் முருகப்பெருமான் ஏழு அம்புகளை எய்து அவனை வீழ்த்தினான். இதை பார்த்து தேவர்கள் ஓட்டம் பிடித்தனர். நாரதர் நடந்தவற்றை பிரகஸ்பதியிடம் தெரிவிக்க அவர் நேராக கந்தபெருமானை அணுகி, ஐயனே, இந்திரன் அசுரர்களால் துன்பமடைந்தான். தன் பதவியை இழந்தான். உம்மால் அசுரர்களை கொன்று தன் பதவியை பெறலாம் என்று நினைத்தான். முக்கண்ணனின் நெற்றிக் கண்களிலிருந்து நீர் தோன்றியதும் பெருமகிழ்ச்சி அடைந்தான். பெருமானே, உம்மை அறியாத காரணத்தினால் அச்சம் கொண்டு போர் செய்தான். அவனை மன்னித்து அருள வேண்டும் என வேண்டினார். முருகப்பெருமான் சினம் தணிந்தார். போரை கைவிட்டார். இறந்த தேவர்களை உயிர்ப்பித்தார். இந்திரன் அவரை பணிந்து தேவர்குலம் காக்க வேண்டினான். முருகப்பெருமான் அப்படியே அருள்வதாக வாக்கு தந்து கைலாயத்தை அடைந்தார். தேவதச்சனால் அபூர்வமாக அமைக்கப்பட்ட அழகிய மண்டபத்தில் எழுந்தருளி தேவேந்திரன் செய்த பூஜைகளை ஏற்றார். அவர் எழுந்தருளிய மலை கந்தவெற்பு என்ற பெயரை பெற்றது.